Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்மள சின்ன வயசில் விரும்பி சாப்பிட்ட ஒரு அருமையான ஒரு பால் கொழுக்கட்டை ரெசிபி தாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு, நார்மலாக நம்ம வீட்டில் வச்சிருக்க அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்ததுக்கப்புறமா வந்து கொஞ்சம் மிதமான த சூ சூட்டில் இருக்கிற தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சுட்டு இது வந்து நல்லா எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி சூடாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் வச்சு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஸ்பூன் வச்சு கலந்ததுக்கப்புறமா கடை அடுத்ததாக வந்து கொஞ்சம் நம்ம கை வச்சு யூஸ் பண்ணி நல்லா வந்து அதை ரொம்ப சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாங்க. மொத்தத்தையும் இந்த மாதிரி பிடிச்சதுக்கப்புறமா இதில் வந்து ஒரு குட்டி பீஸ் அளவுக்கு எடுத்து நல்லா குட்டி குட்டி பாலாக வந்து உருட்டி எடுத்துக்கலாங்க. விரிசல் எதுவும் இல்லாமல் நல்ல உருண்டையை வந்து நல்லா ஸ்மூத்தாக உருட்டி எடுத்துக்கலாங்க. அப்புறம் நீளமாக தேய்ச்சி அந்த மாதிரி ஒரு பீஸ் சைஸில் வந்து நம்ம உரு உருட்டி எடுத்துக்கலாங்க. நம்மளுக்கு பிடிச்ச ஷேப்பில் வந்து இது எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. மீதமுள்ள எல்லாத்தையும் இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கலாம். கடைசியாக ஒரு குட்டி உருண்டை வச்சுருக்கேங்க. இதை வந்து நம்ம வந்து கடைசியாக வந்து திக்னஸ்க்காக மாவு கரைச்சி சேர்க்குறதுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாங்க. நல்லாயிருக்கும். இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சுக்கலாங்க. இப்போது உருண்டைகள்லாம் ரெடி ஆகிடுச்சு. அடுத்ததாக வந்து ஒரு இடிக்காத ஒரு கல் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஒரு சின்ன தோண்டு வந்து சுக்கு சேர்த்துக்கலாங்க. முனி முனி ஏலக்காய் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டத்தையும் நல்லா தட்டிட்டு பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க தனியாக. அதுக்கப்புறமா வந்து ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கீங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம தேய்ச்சி வச்சுருக்க உருண்டைகளை அது கூட சேர்த்துக்கலாங்க. நம்ம வந்து கொதிக்கிறதுக்கு முன்னாடியே சேர்த்தோன்னா உருண்டைகள்லாம் நல்லா கரைஞ்சி போயிடும். அதனால் வந்து கொதி ஆரம்பிச்சதுக்கப்புறமா உருண்டைகளை சேர்த்து இந்த மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாங்க மிதமான தீயில. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கரண்டி வச்சு செக் பண்ணி பார்த்துக்கலாங்க உருண்டைகள்லாம் வெந்துருச்சான்னு. நம்ம நசுக்கி பார்க்கும்போதே தெரியும், அது மாவு மாதிரி கரைஞ்சி போகாமல் நல்லா நம்ம நார்மலாக சாப்பிடும்போது கொழுக்கட்டை எப்படி பதத்தில் இருக்கும் அந்த மாதிரி இருக்கா நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாங்க. இது வேகிறதுக்கு அஞ்சு நிமிஷமே போதுங்க, சட்டுன்னு வெந்துருங்க. இது வெந்ததுக்கப்புறமா நம்ம பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்து உள்ளே சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா ஒயிட் சுகர் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஆனால் வெல்லம் சேர்த்தா அந்த பாரம்பரியமான சுவையில் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த வெல்லத்தெல்லாம் சேர்த்துட்டு இது வந்து நல்லா ஒரு அந்த உருண்டை கூடலாம் பொடிச்சு அந்த சர்க்கரைலாம் நல்லா கலந்து வர மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் மிதமான தீயில வச்சு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க. வெல்லெல்லாம் கரைஞ்சி உருண்டை கூட நல்லா பிடிச்சி வரட்டுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. நம்ம இடித்து வச்சு சுக்கும் ஏலக்காவையும் கலந்து விட்டுட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாங்க.
இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நல்லா கொதிச்சு வந்தாச்சு. அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அரிசி மாவு தண்ணியை உள்ளே சேர்த்துக்கலாங்க. நம்ம செய்யும் போதே வந்து ரொம்ப கெட்டியாக திக்காக செஞ்சிடாமல் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி நம்ம செஞ்சுக்கலாங்க. அப்போ தான் வந்து ஆறுனதுக்கப்புறமா இன்னும் நல்லா நம்மளுக்கு கரெக்டான சாப்பிட்றதுக்கு கரெக்டான ஏற்ற ஒரு பதமாக இருக்குங்க. ரொம்ப தண்ணியாகவும் ஏறாமல் அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் இருந்துடாமல் நார்மலாக நம்ம வந்து இதை செஞ்சு எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து ஒரு மிதமான தீயில கொதிக்கிட்டுங்க. அதுக்கப்புறமா ஒரு அரை மடி தேங்காவை நல்லா துருவி வச்சுருக்கேங்க, அதை இது கூட சேர்த்துக்கலாங்க. தேங்காய் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தேங்காய் சேர்த்துட்டு வந்து ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் அடுப்பில் இருந்தால் போதுங்க. ரொம்ப நேரம் இருக்க வேண்டாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. நம்ம வந்து கரண்டியில் பார்த்தாலே தெரியும், கொஞ்சம் நல்லா பிசு பிசுப்பாக அந்த மேலெல்லாம் ஒட்டியிருக்கும். அந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்குங்க. அப்புறம் ஆறுனதுக்கப்புறமா நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக நல்லா திக்காக வந்துருங்க. அவ்வளோதாங்க. ரொம்பவே டேஸ்டியான நல்ல ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு அட்டகாசமான பால் கொழுக்கட்டை அருமையாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் சொல்லுங்கள். நன்றிங்க.